இன்று கொக்குத்தொடுவாயின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணியின் ஆறாம் நாள். ஏற்கனவே ஐந்தாவது மண்படை கிட்ட அகழ்வு பணி நேற்று நடைபெற்றது. இன்று அங்கு மூன்று மனித மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டன. அவை தமிழீழ விடுதலை புலிகளின் மண்டையோட்டு தொகுதிகள் நம்பப்படுகின்றன. இவை நாளை அகழ்ந்தெடுக்கப்பட இருக்கின்றன. இன்னும் பல மண்டையோட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
ஆடைகளில் அஹ், இது ஆண்களுக்குரிய ஆடைகளாக தென்பட்டதா?
அதிகமாக இன்று கண்டுபிடிக்கப்பட்ட மூன்று மண் மண்டையோட்டு தொகுதிகளில் இரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் பெண் போராளிகளுடைய ஆடைகளை ஒத்ததாக காணப்படுகின்றன.
வேறு எதுவும் தடய பொருட்கள் கிடைக்கப்பட்டது?
ஓ அது ஆர்டிஃபெக்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற வேறு பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. அதாவது கு துப்பாக்கிச் சூட்டு சின்னம், மற்றது இராணுவ முகாம்களில் போடப்பட்டிருக்கின்ற கம்பி, கம்பியின் ஒரு தொகுதி அந்த உடலங்களுக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டது.
அஹ், இந்த கண்காணிப்பில் ஈடுபட்ட யார் யாரெல்லாம் வந்திருந்தார்?
ஓ இன்று மனித உரிமைகளுக்கான ஐக்கிய நாடுகள் மனித உரிமைக்கான அலுவலர், சட்ட வைத்திய அதிகாரிகள், ராஜ் சோமா பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் தூது குழுவினர் இந்த அகழ்வு பணியில் ஈடுபட்டிருந்தார்கள்.